இன்றைய செய்திகள். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, கம்பஹா, கேகாலை, குருநாகல், நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் வெளியேறவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கடைபிடிக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை சட்டக்கல்லூரி அனுமதிக்கான நுழைவு பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சை மற்றும் சிரேஷ்ட புள்ளி விவரங்களுக்கான தர மதிப்பீட்டு பரீட்சை என்பன இவ்வாறு ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் நேற்றைய தினம் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதியில் நடத்தப்பட இருந்தது. எனினும் நாட்டில் நிலவி வரும் மோசமான காலநிலை காரணமாக சட்டக்கல்லூரி பரீட்சைகள் ஒத்திவைக்கப்படுவதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இன்றைய வானிலை தொடர்பாக சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான கலாநிதி முகமது சாலிகின் அவர்கள்.
வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் சக்திமிக்க தாளமுக்கமானது திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக சுமார் 240 கிலோமீட்டர் தொலைவிலும், காங்கேசன்துறையிலிருந்து சுமார் 290 கிலோமீட்டர் தொலைவிலும் நேற்று இரவு 11:30 மணியளவில் வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்தது. இது வடக்கு வடமேற்கு திசையினூடாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகர்ந்து செல்கின்றது. நாட்டின் வானிலையில் காணப்படுகின்ற தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறைவடைய கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மணித்தியாலத்துக்கு சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் காங்கேசன்துறை திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களுக்கு செல்பவர்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கு திசையிலிருந்து மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். புத்தளம் தொடக்கம் காங்கேசன்துறை திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
சீரற்ற காலநிலை காரணமாக கல்வி போத்தராதர உயர்தர பரீட்சைகள் தினங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. அவை நடைபெறும் புதிய தினங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நவம்பர் 27ஆம் தேதி நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 21ஆம் தேதி, நவம்பர் 28ஆம் தேதி நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 23ஆம் தேதி, நவம்பர் 29ஆம் தேதி நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 27ஆம் தேதி, நவம்பர் 30ஆம் தேதி நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 28ஆம் தேதி, டிசம்பர் 2ஆம் தேதி நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 30ஆம் தேதி, டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது.